உலகெங்கிலும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சிங்கப்பூர் ஹரிகிருஷ்ணா புரொடக்ஷன்ஸ் இவங்க ஒவ்வொரு வருஷமும் புரட்சித் தலைவர் விழா சிங்கப்பூரில் கடந்த 10 ஆண்டுகளாக சீரோடும் சிறப்போடும் நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் நான் போய் கலந்துட்டு தான் இருக்கேன். இந்த வருஷம் 2026 எனது வேண்டுகோளுக்கு இணங்க சென்னையில் நமது தமிழ்நாட்டு மக்களை மகிழ்ச்சிப்படுத்தும் பொருட்டு, தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் உள்ள புரட்சித் தலைவரின் பக்தர்களுக்கு தித்திக்கும் விருந்தாக புரட்சித் தலைவரின் 109வது பிறந்த தின விழா சென்னையில் ஹரிகிருஷ்ணா புரொடக்ஷன் சார்பில் நடைபெற இருக்கிறங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழா புரட்சித் தலைவருடைய 109வது பிறந்த நாள் விழா. புரட்சித் தலைவரை வைத்து இசையமைத்த 2 படங்களுக்கு, அதாவது நான் ஏன் பிறந்தேன், இதய வீணை ஆகிய 2 படங்களுக்கு இசையமைத்த ஜம்பவான் நமது கவிஞர் வழங்கிய தேவரின் சங்கர் கணேஷ் ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா. அது மட்டுமல்ல, உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 1500 படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இன்று அவருக்கு அந்த வரக்கூடிய அந்த விழாவில், ஜனவரி 17ஆம் தேதி நடக்கக்கூடிய விழாவில் அவருக்கு பாராட்டு விழா. மேலும் நான் புரட்சித் தலைவர் வேடமேற்று 50வது ஆண்டு துவக்க விழா ஆகிய இந்த முப்பெரும் விழா இது சென்னை டி நகரில் இருக்கிற தியாகராயர் அரங்கத்தில் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு அற்புதமான முறையில் துவங்க இருக்கிறதுங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். முழுக்க முழுக்க இதை நடத்துபவர்கள் சிங்கப்பூர் ஹரிகிருஷ்ணா புரொடக்ஷன்ஸ். இது உலகத் தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த புரட்சித் தலைவர் விழாவை அவங்க சென்னையில் நடத்த ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு நீங்கள் எல்லோரும் இதை கண்டு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்தனை புரட்சித் தலைவர் பக்தர்களும் வருகின்ற ஜனவரி 17ஆம் தேதி நாம் ஒன்று கூடுவோம், புரட்சித் தலைவருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கிறேன். இந்த விழா புரட்சித் தலைவருக்கு புகழுக்கு புகழ் சேர்க்கும் அற்புதமான விழா. சிங்கப்பூர் ஹரிகிருஷ்ணா புரொடக்ஷன் சார்பில் எவ்வளவோ நன்மைகள் இங்கே தமிழ்நாட்டில் முதியோர் இல்லங்களுக்கு அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க ரெகுலராக. போன வருஷம் கூட கிட்டத்தட்ட 1000 பேர்த்துக்கு துப்புரவு பணியாளர்களுக்கு உடைகள்லாம் கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேவை ஒன்றே குறிக்கோளாக இந்த விழாவை பாருங்கள். டிக்கெட் ஷோ கிடையாது, இலவசமாக நீங்கள் வந்து பார்க்கலாம்.
சங்கர் கணேஷ் அவர்களுடைய இசை குழுவினரோட சிங்கப்பூர் கலைஞர்கள் பங்கு பெறும் மாபெரும் இன்னிசை விருந்து. புரட்சித் தலைவருடைய பாடல்களுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக இதை செய்கிறாங்க. இடையில இடையில நானும் புரட்சித் தலைவர் பாடல்களை அபிநயம் பண்ணுறேங்கிறதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வெளிநாட்டிலேயே டான்ஸ் பண்ணுறீங்க, இங்கே நம்ம நாட்டு மக்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடாதுன்னு பல வருடங்கள் எனது ரசிகர்கள் எவ்வளோ எனக்கு பேசியிருக்கீங்க. இப்போ உலகம் பூரா இருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் பக்தர்கள் சார்பிலும் எனது சார்பிலும் இந்த ஹரிகிருஷ்ணா புரொடக்ஷன்ஸ் பெருமையுடன் வழங்கும் முப்பெரும் விழா புரட்சித் தலைவரின் 109வது பிறந்த தின விழாவிற்கு அனைவரும், அனைத்து மன்றங்களை சேர்ந்த உறுப்பினர்களும் பக்தர்களும் வருக வருக வென்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க. வணக்கம்.